மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத அமைச்சராக இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுடைய அதிகாரத்தால் இன்றைக்கு தமிழ்நாடே அச்சப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. வரலாறு நெடுக மன்னிப்பு கேட்பதையே தொழிலாக கொண்டிருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம், ஒரு கட்சி தற்போது ஒரு மனிதரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறது. ஆணவத்தின் உச்சியில் ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுடைய செயலால் வானதி வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கோவை மக்களால் தூக்கி எறியப்படுவார். ஒரே ஒரு செய்தியை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். நிர்மலா சீதாராமனுடைய செயலை இந்திய மக்கள் தள்ளிவிடுகிறார்கள். வீட்டில் இருக்கக்கூடிய அவருடைய கணவராக இருக்கக்கூடிய பலகால பிரபாகரன் இவருடைய செயலை ஆதரிப்பாரா?
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். ஒரு தினத்திற்கு முன்பு இரண்டு செய்திகள் நடைபெற்றிருக்கிறது. இந்த இரண்டு செய்தியும் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க பேசுபொருளாக மாறியிருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்மலா சீதாராமனுடைய திமிர், ஆணவம் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை மட்டுமல்ல, இந்திய மக்களையே அச்சப்பட வைத்திருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. என்னங்க நடந்தது? இப்போ ஒரு தொழிலதிபர், தமிழ்நாட்டினுடைய ஹோட்டல் என்று சொல்லக்கூடிய துறையில் கொடிகட்டி பறந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொழிலதிபர், இவர்கள் வந்து உருவாக்கிய ஒரு கூட்டம். இந்த கூட்டத்தில் போய் கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்றாங்க. அதுல இந்த தொழிலதிபர்கள் எல்லோரும் போயிருக்கிறாங்க. அதுல அவர் வந்து ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேள்வி? நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்கிறார். பிரெட்டுக்கு GST வரி கிடையாது, ஜாமுக்கு 5% வரி. இந்த பிரெட்டுக்குள்ள ஜாமை தடவி கொடுத்தா 15% வரியா போயிருது. இப்படி தனித்தனியா வரி போடுறதுனால எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு, மக்கள் இதனால ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்க வரி போடுறது பிரச்சனை இல்லைங்க, அதை ஒரே வரியா மாற்ற முடியாதா அப்படின்னு ஒரு வேண்டுகோளாகத்தான் நிர்மலா சீதாராமனிடம் அந்த நபர் முன்வைக்கிறார் இல்லையா? இந்த சம்பவம் நடக்கும்போது, இந்த கேள்வி முடிந்த போது உங்களுக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமனுடைய வீடியோ பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த பே அரஞ்சன்னு சொல்லுவாங்க ஊர்ல எல்லாம், அப்படி இருக்கிறாங்க. vanathi srinivasan பக்கத்தில் இருக்கிறாங்க. என்ன பேசுறதுன்னே தெரியல. இதுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்? ஏன்னா உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும், GST வரி விதிப்பு என்கிற ஒரு விஷயத்தை, ஒரு மிக கொடுமையான ஒரு விஷயத்தை மோடியும் RSS சங்க பரிவார கும்பலும் இந்தியாவில் அமல்படுத்தியதற்கு பிறகு திருப்பூர், கோவை மாதிரியான மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியில் மேலோங்கிக் கொண்டிருந்த நகரங்கள் எல்லாம் இன்றைக்கு மிகப்பெரிய வேலை வாய்ப்பின்மையை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னாடி ஒரு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி, பல லட்சம் மக்கள் GST என்று சொல்லக்கூடிய விஷயம் வந்ததற்கு பிறகு சிறு குறு தொழிலில் ஈடுபட்டவர்களுக்கு இன்றைக்கு வேலை இல்லாமல் வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள் என்கிற தகவல் வந்திருக்கிறது. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, அந்த தொழிலதிபர் மிகப்பெரிய அளவு விமர்சனங்களை எல்லாம் முன்வைக்கல, ஜஸ்ட் ஒரு வேண்டுகோள், ஏம்மா நீங்கள் இந்த மாதிரி ஏதாவது ஒரே வரியாக கொண்டு வர முடியும்னு பாருங்க, இல்லைன்னா எங்கள் ஹோட்டல் தொழில் வந்துட்டு எங்கள் ஹோட்டல் தொழில் மேலேயே மக்கள் வந்து ரொம்ப அதிருப்தியாக இருக்கிறாங்க. ஏன் வானதி ஸ்ரீனிவாசனே எங்கள் ஹோட்டலில் வந்து சாப்பிட்றாங்க, பிரெட்டு கேட்குறாங்க, ஜாம் கேட்குறாங்க, அப்போ 18%ங்கிற போது தனித்தனியாக கொடுங்க, நானே தடவி சாப்பிட்டுக்கிறேன்னு வானதி சொன்னதாக அவர் சொல்கிறார். சரி, இப்படி ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதன் பிறகுதான் நிர்மலாவினுடைய ஆணவம் வெளிப்படுகிறது. அதுக்கு பிறகு ஒரு வீடியோ ஒன்று வெளியாகிறது சமூக ஊடகங்கள். அது என்ன? அதாவது நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்கிறார் அந்த தொழிலதிபர். இதற்கிடையில் என்ன நடந்தது? இதற்கிடையில் நடந்ததாக vanathi srinivasan என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது இந்த கூட்டத்தில் nirmala sitharaman தலைமையிலான இந்த கூட்டத்தில் அன்னபூர்ணியினுடைய உரிமையாளராக இருக்கக்கூடிய நபர் கேட்ட கேள்வியினால அவருக்கு மனசு கஷ்டமாயிடுச்சாம். நிர்மலா சீதாராமனை பார்த்து இந்த மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டுட்டோமே, மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு மேடம், நிர்மலா சீதாராமனுடைய ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுங்க, நான் அவரிடம் மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன் என்று சொன்னதாகவும், அதனால் ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்ததாகவும், உடனே போய் இவர் மன்னிப்பு கேட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பவம் ஒன்று. ரெண்டாவது சம்பவத்தை சொல்றேன். ஒரு இளைஞன், படித்த பட்டதாரி இளைஞன், சரியா? இந்த இளைஞன் nirmala sitharaman இன்னொரு கூட்டத்துக்கு போகிறார். அந்த இடத்துல போய் அந்த இளைஞன் வந்து நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்குறாங்க, இந்த கணினியில் பயன்படுத்தக்கூடிய ஒரு உதிரி பொருள் இருக்கிறது அல்லவா, அந்த உதிரி பொருளை நீங்க ஏன் இறக்குமதி செய்கிறீங்க அப்படின்னு அந்த பட்டதாரி இளைஞன் நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்கிறார். உடனே nirmala sitharaman அதற்கு ஒரு பதில் சொல்கிறார். சொன்னதோடு நின்றிருந்தால் பரவாயில்லை, அந்த இளைஞன் காவல்துறையால் விசாரிக்கப்பட்டிருக்கிறான். என்னங்க பெரிய தப்பு செஞ்சிட்டான்? nirmala sitharaman யாரு? மக்களுக்காக சேவை செய்ய வேண்டிய ஒரு நபர் இல்லையா? ஆனால் அவருடைய திமிர்த்தனம் எப்படி இருக்கிறது என்பதை பாருங்கள். உங்களுக்கு 2-3 தினங்களுக்கு தமிழ்நாட்டில் நடந்த மற்றொரு செய்தியை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மகாவிஷ்ணு என்று சொல்லக்கூடிய ஒரு பொறுக்கி, அந்த பொறுக்கி என்ன பண்றான்? இதே மாதிரி ஒரு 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 பள்ளியில போய் ஆன்மீக சொற்பொழிவுன்னு சொல்லிட்டு ஒன்றை பண்றான். அப்போது அங்கிருந்த ஒரு ஆசிரியர் அவரை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். கேட்டதும் அவன் என்ன கேட்டான்? உன் பேர் என்ன அப்படின்னு கேட்கிறான். நிர்மலா சீதாராமனும் அதற்கு ஒப்பான செயலை செய்திருக்கிறார். அந்த இளைஞன் யார் என்று விசாரி என்று காவல்துறைக்கு சொல்லியிருக்கிறார். காவல்துறை அவரை விசாரித்திருக்கிறது. சரி, இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த ரெண்டு பேருமே தங்களுடைய பாதிப்புகளை வெளிப்படுத்திய ரெண்டு பேருமே இந்துக்கள், முஸ்லீம்களோ கிறிஸ்தவர்களோ அல்ல. நிர்மலா சீதாராமனை பார்த்து நாங்க பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்க வயிற்றுல மண்ணள்ளி கொட்டாதீங்க என்று ஆதங்கத்தை வெளிப்படுத்திய இரண்டு நபர்களும் இந்துக்கள். nirmala sitharaman அவர்களே, மோடி அவர்களே, அமித்ஷா அவர்களே, நான் கேட்கிறேன், உங்களை பார்த்து இந்து மதத்தை சார்ந்த மக்கள் கேட்கிறார்கள், உங்கள் ஆட்சியில் மிகப்பெரிய கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது என்று.
ஒன்றும் இல்லைங்க, நான் நிர்மலா சீதாராமனை பார்த்து கேட்குறேன். இப்போ அதானின்னு சொல்லக்கூடிய மோடியினுடைய நெருங்கிய நண்பர், இன்னைக்கு ஹிண்டன்பர்க் அறிக்கையினால் என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதானி, இந்த அதானிக்கு ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் இந்தியாவில் இறக்குமதி செய்வதற்கு ஒரு ரூபா கூட GST வரி விதிக்கப்படவில்லை, தெரியுமா? சரி, அடுத்தது இன்னொரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த அமித்ஷாவோட பையன் ஜெய்ஷான்னு ஒருத்தர் இருக்கிறான். அவன் வந்து இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் உயர் பொறுப்பில் இருக்கிறான். உலக கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் உயர் பொறுப்புக்கு போயிட்டான். ஒரு வருடத்திற்கு 25,000 கோடிக்கும் அதிகமான வருவாய் கொட்டக்கூடிய துறை. ஆனால் அந்த துறையிலிருந்து வரக்கூடிய விஷயத்திற்கு ஒரு ரூபாய் கூட GST கிடையாது. இப்போ நீங்கள் பிரெட்டு தனியாக வாங்கினா GST இல்லை, ஜாம் தனியாக வாங்கினீங்கன்னா 5% GST, இதை ரெண்டையும் சேர்த்து கொடுத்தா 18% GST. இதனால இந்துக்களாகிய நாங்கள் ஹோட்டல் நடத்த முடியல நிர்மலா, ஏதாவது பண்ண முடியுமா, ஒரே வரியா போட்டு ஏதாவது பண்ணுங்களேன்னு கேட்டிருக்கிறார். அதற்கு அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். மீண்டும் ஒரு செய்தியை சொல்றேன். வரலாறு முழுக்க மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருந்த கூட்டம் இன்றைக்கு ஒருவரை மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறது. இந்துக்களே, நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், சர்வாதிகாரம் மக்களால் துடைத்தெறியப்படும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.